ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Chennai Nisha. நம்ம பக்கத்தில் பாருங்க பவர் ஸ்டாரு நல்லா. சார் ஒன்றுமே தெரியாத மாதிரி குழந்தை மாதிரியே இருக்கீங்க, பேசுங்க சார்.
நான் என்னம்மா பேசுறது? நீங்களே பேசுறீங்க, யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, பேசுங்கம்மா. நீங்கள் தானே பேசணும்.
சார் நம்ம இப்போ எங்கே போயிட்டு வரோம்?
நம்ம வந்து தேனியில் முடிச்சுட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கோம்.
தேனியில முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கோமா? என்ன சார் இது? ஒரு இடம் சார் கூப்பிட்டு போனாரு, செம்மையா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த இடம் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
அடுத்து வேற என்ன பேசுங்க சொல்லுங்க.
ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டு போனாரு.
அப்புறம் வேற
வேற நீங்க தான் சார் பேசணும்.
பேசுங்க, கட் பண்ணுங்க. அடுத்து நான் சொல்ற மாதிரி பேசுங்க. நான் இல்லை.
பாருங்க, நான் ரொம்ப நாள் மேரேஜ் பண்ணிட்டு தேடிக்கிட்டே இருந்தேன். இப்போ எங்க மாமா வந்து கிடைச்சிட்டாரு. இவர் தான் மேரேஜ் பண்ண போறேன். எல்லாம் நீங்க வந்துருங்க, சரிங்களா? எப்போ பண்ணலாம்?
எப்படின்னாலும் சரி.
அடுத்த வாரம் எப்போ வேணாலும் சரி, நீ கூட ஓகேன்னு சொல்றாரு. சீக்கிரமா பண்ணிடுவோம், வந்துருங்க எல்லாம்.